சமூக வலைத்தளத்துல நாளுக்கு நாள் நடக்கும் அக்கப்போர் தாங்க முடியவில்லை. நாலு செவத்துக்குள்ள உக்காந்து உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். ஆனா அதே நேரத்துல தேவையில்லாத விஷயங்கள் இந்த சமூக வலைத்தளம் மூலம் பரப்பப்படும் போது உண்மையிலேயே எதுக்கு இந்த தொழில்நுட்பம் இப்படி இருக்குதுன்னு தோன்றுகிறது. இப்படி சமீபத்தில் இணையதளத்தில் பார்த்து கடுப்பான விஷயம்தான் யூடியூபர் இர்பான் பற்றி பேசியிருக்கும் கருத்துக்கள். விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் 5வது சீசன் கோலாகலமாக தொடங்கிவிட்டது. ஒரு பக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்தாலும் வெங்கடேஷ் பட் இல்லாதது கொஞ்சம் கடுப்புதான். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் ஃபேவரேட் மருமகள் சுஜிதா இந்த சீசனில் இருப்பது பெரிய பிளஸ். அதேபோன்று VTV Ganesh, Srikanth Deva, Priyanka Deshpande, Pooja என எல்லா போட்டியாளர்களும் மக்களால் அதிகம் விரும்பப்படுபவர்கள்தான். இந்த சீசனில் உணவகங்களில் சமைக்கப்படும் உணவுகளுக்கு ரிவ்யூ கொடுக்கும் யூடியூபர் இர்பான் கூட பங்கேற்றிருக்கிறார். இர்பான் நிறைய உணவகங்களுக்கு சென்று அங்கு சமைக்கப்படும் உணவுகளை சாப்பிட்டு மக்களுக்கு விமர்சனம் கொடுத்திருக்கிறார். இவரால் சந்து பொந்துகளில் இருக்கும் கையேந்தி பவன்கள் கூட ஃபேமஸ் ஆனது. அது மட்டுமில்லாமல் நட்சத்திரங்களுக்கு சமைத்து கொடுத்து அவர்களை பேட்டி எடுப்பதும் வழக்கம். அது மட்டுமில்லாமல் சில நேரங்களில் குடும்பத்தோடு சமைத்து அதை வீடியோவாகவும் போடுவார். நேற்றைய தினம் இர்பான் குக் வித் கோமாளி 5 ஒளிபரப்பப்பட்ட பிறகு தனக்கு வந்த கமெண்டை பற்றி ஒரு video போட்டிருக்கிறார். அதில் அவர் இருப்பதால் இனி குக் வித் கோமாளி பார்க்க மாட்டோம் என சிலர் கமெண்ட் செய்திருக்கிறார்கள். அந்த கமெண்டின் இறுதியில் ஜெய் ஸ்ரீராம் என பதிவிட்டிருப்பதுதான் நெருடலாக இருக்கிறது. இர்பான் தனக்கு வந்த கமெண்ட்களை அந்த வீடியோவில் பகிர்ந்திருந்தார். அதில் குறிப்பிட்ட மதத்தை பற்றியும் கசப்பான கருத்துக்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன. இதுபோன்ற ஒரு சமையல் நிகழ்ச்சியில் தேவையில்லாத கசப்பான உணர்வுகளை புகுத்துவது என்பது ரொம்பவே தவறான விஷயம். நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று ஒரு பெரிய லிஸ்ட் நம் மனதில் இருக்கும். ஆனால் அதற்காக மத உணர்வுகளை அதில் கொண்டு வருவது ரொம்பவே ஏற்கத்தகாத விஷயம்.